கனமழை பொறுத்த வரைக்கும் இன்றுடன் முடிவடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கடந்த பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் பரவலாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பொழிவுகள் பகுதியாக டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பதிவானதை பார்த்தோம். எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவானது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம். கடந்த 24 மணி நேரத்தில், அதாவது நேற்றைய தினங்களில் அதிகாலை நேரங்களில், நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் நிறைய பகுதிகளில் மழை பதிவாகி இருக்கிறது. நம்ம நிறைய மாவட்டங்கள் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம எத்தனை மாவட்டங்கள், 15 மாவட்டங்கள் எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். 15 மாவட்டங்களுமே நமக்கு மழை வாய்ப்புகள் பதிவாகி இருக்கிறது. புதுச்சேரியில பரவலாக மிதமான மழை, கடலூர்ல மிதமான மழை பொழிவுகள், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலின்னு பல பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்புகள் பதிவானதை பார்த்தோம் நேற்றைய தினங்கள். அதே போல அடுத்து வரும் நாட்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை இன்றுடன் முடிவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஏற்கனவே இதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். மார்ச் 2 வரைக்கும் உங்களுக்கு இந்த மழை வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு கனமழையினுடைய தீவிரம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதனால இன்றுடன் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை வட தமிழக கடலோர மாவட்டங்களாகட்டும், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சில பகுதிகளில் மிதமான மழை, ஓரிரு இடங்களில் கனமழையானது எதிர்பார்க்க முடியும். ஆகவே தமிழகத்தில் இன்று வரை ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை ஆங்காங்கே பகுதியாக பதிவாகும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. நாகை, தஞ்சாவூர், திருவாரூர் தெற்கு பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் சில இடங்களில், அதைத் தொடர்ந்து ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக இன்றைக்கு மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அதிகபட்ச மிதமான மழையாக இருந்தாலும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகும். ஆகவே டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் முழுவதுமாக விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழையும், லேசானது முதல் மிதமான மழை பொறுத்தவரை அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் வடக்கு பகுதி, புதுக்கோட்டையினுடைய வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகள் இங்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் லேசான மழை மட்டும் எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மற்றும் சிவகங்கையில் லேசான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஓரிரு இடங்களில் மிதமான மழையானது பதிவாகும். ஆகவே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக அநேக இடங்களில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்யக்கூடும். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை கணிசமாக அதிகரிக்கும். பகல் நேர வெப்பநிலையானது இயல்பிலிருந்து கூடுதலாக பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பெரும்பாலான இடங்களில் பகல் நேர வெப்பநிலை இயல்பிலிருந்து கூடுதலாக பதிவாக போது ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாக பதிவாகும் என்றும் எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால வட தமிழக கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டத்திற்கு தற்போதைக்கு மழை தீவிரம் இருக்காது அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இனி அடுத்து வரும் நாட்கள்ல எந்த தேதியில் கனமழை இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா அடுத்த தேதிகள் அறிவிப்புகள் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. இனி வரும் நாட்கள்ல உறுதியாக அடுத்து எந்தெந்த தேதிகள்ல உங்க மாவட்டத்துல மழை வரும் அப்படிங்கிற தகவல் கொடுக்கிறோம். வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் உறுதியாக வீச போகிறது. 3 நாட்கள் 4 நாட்கள் தொடர்ந்து ஒரு வெயிலுடைய தாக்கம் இயல்பிலிருந்து கூடுதலாக வீசுமானால் நமக்கு அது வெப்ப அலை என்று சொல்லப்படும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு வானிலை இந்த மார்ச் மாதத்திலேயே இருக்க போகிறது. அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் ரொம்ப அதிகப்படியான வெப்பமானது பதிவாகக்கூடும். தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக இந்த வருஷம் 43 முதல் 44.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த வருஷம் எதிர்பார்க்கப்படுது. கடந்த ஆண்டுகளில் 43.8 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே கடந்த ஆண்டுகளில் பதிவானதை பார்த்தோம். குறிப்பாக மீனம்பாக்கம் போன்ற பகுதிகள் அதிக வெப்பம் கடந்த ஆண்டுகளில் பதிவாச்சு. அதே மாதிரி வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் கடுமையான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மே மாதங்களில் உயர்ந்ததை பார்த்தோம். அதே போலதான் இந்த வருஷமும் போன வருஷத்தை விட அதிகமாகவே வெப்பம் சற்று அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து கோடை மழை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அடிக்கடி அவ்வப்போது ஏற்படக்கூடும். தொடர்ந்து வங்கக்கடல் பகுதிகளில் நிறைய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி புயல் சின்னங்களுக்கான வாய்ப்புகள், அதாவது இனி அடுத்து வரும் நாட்கள்ல நிறைய தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகும். இதை உருவாகி புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இனி வரும் நாட்களில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதிகளுக்கு இருக்கும். ஆனால் அது தமிழகத்தை நோக்கி நகருவதற்கான வாய்ப்பு இருக்காது. ஏற்கனவே காற்றுடைய திசை மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால நேரடியாக எந்த ஒரு தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ தமிழகத்தை தாக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். இந்த தாழ்வு பகுதி வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஒரிசாவிற்கோ இல்லை மேற்கு வங்கத்திற்கோ அல்லது மியான்மர் போன்ற இடங்களுக்கோ செல்லும் போது தமிழகத்தை ஒட்டி வந்தால் மட்டுமே நமக்கு கனமழையாக அமையக்கூடும். ஒருவேளை தமிழகத்தை விட்டு விலகி சென்று மியான்மர் பகுதிகளுக்கோ அல்லது மேற்கு வங்கம் பகுதிகளுக்கோ வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த தாழ்வு பகுதிகள், உருவாக போகும் தாழ்வு பகுதிகள் தமிழகத்தை விட்டு நெருங்கி வராம எட்ட, அதாவது நெருங்கி வராம செல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய ஈரப்பதத்தை ஒட்டுமொத்தமாக உறிந்து கொண்டு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் நமக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். ஆகவே தொடர்ந்து உங்களுக்கு அறிவிப்புகள் வெளியாகும். இனி வரும் நாட்களில் தாழ்வு பகுதி தமிழகத்தை ஒட்டி வருமா அல்லது தமிழகத்தை விட்டு விலகுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தை விட்டு விலகினால் மிகப்பெரிய ஆபத்துக்குள்ள நம்ம சிக்கிடுவோம். வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மிக கொடூரமாக வீசக்கூடும். ஆகவே நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தை முறிந்து கொண்டு இந்த புயல் பொறுத்த வரைக்கும் மியான்மருக்கோ அல்லது மேற்கு வங்கத்திற்கோ செல்லும் போது தமிழ்நாட்டிற்கு மிக அதிகப்படியான வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பதிவாகக்கூடும். அடுத்ததாக தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் குறித்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மிகச் சிறப்பாக இருக்கு. குறிப்பாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்கள் மட்டும்தான் மழை கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. தமிழ்நாடு முதற்கொண்டு நல்ல ஒரு சிறப்பான மழை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆந்திர பகுதிகள், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள், அதை தொடர்ந்து வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் மிக அதிகப்படியான மழை கிடைக்கும். எப்படி கோடை காலங்களில் மிக மோசமான வெப்பநிலை வந்து பதிவாகுதோ அதே போலவே நமக்கு அதை விட கூடுதலாகவே நமக்கு மழை பொழிவுல ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் மிக அதிகம், இன்னொரு பக்கம் மழை பொழிவுடைய தீவிரம் மிக அதிகமாகவும் காணப்படக்கூடும். ஆகவே நமக்கு வெயில் மட்டுமே கடைசி வரைக்கும் இருக்க போறது கிடையாது. நிச்சயமாக இப்படிப்பட்ட வானிலை பொறுத்தவரை உறுதியாக ஒரு நாள் மாறக்கூடும். இப்போ கடந்த 4-5 நாட்களாக எப்படி தமிழகத்தில் வானிலை மாறியதோ அடுத்து எப்போ மாறப்போகுது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் ஒருபுறம் அதிகரித்தாலும் மீண்டுமாக அந்த கோடை மழை எப்போ அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான தகவலோடு அடுத்தடுத்து வரும் நாட்களில் உங்களை சந்திக்கிறோம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் எப்படி என்று தொடர்ந்து அறிவிக்கப்படும்.